KamalHaasan அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டாங்க. RajyaSabha எம்பியாக பதவியேற்றிருக்காங்க. வெள்ளச்சட்டை, கருப்பு நிற பேண்ட் அணிந்து நாடாளுமன்றத்திற்கு வருகை புரிந்திருக்காங்க. KamalHaasan அவர்கள் தமிழ் மொழியில் உறுதி எடுத்துக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் இன்று மாநில உறுப்பினராக பதவியேற்ற மக்கள் நீதி மன்ற தலைவர் கமலஹாசனை வாழ்த்தி அவரது கட்சியினர் ஹேஷ்டேக் KamalHaasan எனும் நான் ஹேஷ்டேக்கே சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. முன்னதாக நேற்று செய்தியாளர்களிடம் சந்தித்த KamalHaasan அவர்கள், இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் கடமையை செய்ய இருக்கேன். எனது கன்னி பேச்சு எதை மையப்படுத்தி இருக்கும் என்பதை இப்போது என்னால் சொல்ல முடியாது. தமிழக மக்களின் வாழ்த்துக்களோடும் உறுதி மொழியேற்று டெல்லியில் எனது பெயரை பதிவு செய்திருக்கேன். சில விஷயங்கள் இங்கு பேசுவது போல அங்கு பேசக்கூடாது, அங்கு பேசுவது போல இங்கு பேசக்கூடாது என 6 ஆண்டு கால பயணத்தை கவனித்தால் எதை நோக்கி செல்கிறேன் என்பது புலப்படும் என்று தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் KamalHaasan அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் KamalHaasan எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.